தூரம் போ.
அட வைக்காமே உனக்கு எந்த கைகனை யாயிருந்து என்ன நானும் அடியா செய்தா நாகேந்திரா, என்ன நானும் அடியா செய்தா. அட உண்டகன் வீட்டுக்கு ரெண்டாகம் செய்த பாவியே, என்னை ஊனோ அடையா செய்தா நாகேந்திரா, அட ஊனோ அடியா செய்தா. அட பாவி, அட சண்டாளா, இதற்கா உன்னை இத்தனை நாளா ஒரு நாளைக்கு 60 கிண்ணம் பால் கொடுத்து உன்னை நான் வளர்த்தேன். மோசக்காரா, உண்டகன் வீட்டுக்கு ரெண்டாகம் செய்து விட்டாய் அல்லவா பாவி.
மகாராஜா, இன்னும் கேட்டு போடல. இன்னும் ஒரு முறை என்னை தொட்டு விட்டனா ஈரேழு 14 லோகத்தில் எங்கே சிரம் இருந்தாலும் அர்ஜுன சிரத்தை நான் கொண்டு வரேன்.
நாகேந்திரா,
உன்னை தொட்டால் வரும்.
நாகேந்திரா, உன்னை தொட்டால் வருமே தோஷம், உன்னை விட்டால் வருமே பாவம். நான் தொடமாட்டேன் தொடமாட்டேன் நாகேந்திரா, உன்னை விடமாட்டேன் விடமாட்டேன். நாகேந்திரா, உன்னை தொட்டால் எனக்கு தோஷம், உன்னை விட்டால் எனக்கு வரும் பாவம்.
ஐயா, ஆமா,
உன்னை விடவே மாட்டேன்.
ஏன் என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
என்
என் அம்மையான குந்தாதேவி
அன்னையான
சொன்ன சொல்ல மறவேனோ.
அன்னையான குந்தாதேவி சொன்ன சொல் மறவேனோ.
என் அன்னையான குந்தாதேவி நான் சொன்ன சொல்ல மறப்பேனோ. நான் விடமாட்டேன் விடமாட்டேன் நாகேந்திரா, உன்னை தொடமாட்டேன் தொடமாட்டேன். அடா பாவி, நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தீங்க.
ஆமா, என்றைக்கில்லாத அர்ஜுன சிரசை கொள்ளுவேன் என்று சத்தியம் சொல்லுகிறார்.
என்ன சத்தியம் செய்து கொடுத்த? சத்தியம் செய்து கொடுத்த.
ஆமா
நீ சத்தியம் செய்து கொடுத்த பத்தியா?
ஆமா.
அதே மாதிரி நான் எங்க அம்மா குந்தாதேவி கிட்ட உன்னை ஒரு தடவைக்கு மேல் இன்னொரு தடவை அர்ஜுனன் மேல விட மாட்டேன்னு சத்தியம்
நாகக்கணை ஒரு கணைக்கு மேல் மறுக்கணை விட மாட்டேன் என்று குந்தமாதேவி கிட்ட சத்தியம் சொல்றீங்க.
விட மாட்டேன் என்று சத்தியம் செஞ்சுட்டான். அதனால நான் உன்னை தொடவே மாட்டேன்டா.
உன் முகத்துல முழிக்க மாட்டேன்.
என் முகத்திலே முழிக்காது, எங்கேயாவது போயிடு.
மகாராஜா, உண்டக வீட்டுக்கு ரெண்டக செய்யக்கூடாது, உப்பிட்டவரை உயிர் உள்ளவரை மறைக்க வேண்டும் என்று சொல்லுகிறாங்க. ஆகையால இந்த உயிரை வச்சு நான் வாழ மாட்டேன். உன் ரதத்திலே அடிபட்டு என் உயிரை மாத்திக்கிறேன். ஐயா,
நாகேந்திரன் போய் விட்டான்.
ஆமா ஆமா,
அவன் போனா எனக்கு என்ன? ஜல்லின்னு பழி வாங்கிட்டான்.
ஆமா
இவங்க போனா என்ன? என் கையில இருக்குது பிஸ்மாசுரம், பிரம்மாஸ்திரம்.
ஆமா, பிரம்மாஸ்திரம்.
இதை வச்சு நாம் சேர்க்கலாம். இந்த பிஸ்மாசுரம் கையில எடுத்தான்.
பிரம்மாஸ்திரம்.
டேய் ஏறா.
மகாராஜா, கத்தி வாழை எடுத்தா பிரம்மாஸ்திரம் விட்டா பிடிபட்டுதான் இருக்குது, கத்தி மேல போகுது.
ஆட்டாம அப்படியே.
என்ன காரணங்க?
அப்படியே நீ போகிற வரைக்கும் பிடிச்சி முன்னாடி
இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
ஆமா.
என்ற குருவோட சாபம்.
அப்படியே பிடி.
ஆமா.
அந்த பரசுராமரிசிடம் பொய் சொல்லி பிராமணன் என்று பொய் சொல்லி நான் கல்வி கத்துக்கினேன், வித்தை கத்துக்கினேன்.
வித்த கத்துனீங்க. ஆமா.
அந்த என் குரு பரசுராமர் எனக்கு அன்னைக்கு என்ன சாபம் கொடுத்தாருன்னா, உனக்கு தக்க சமயம் வரப்போ தகுந்த யுத்த களத்துல அதற்கான நேரம் வரும்பொழுது நீ கற்ற வித்தைகள் எல்லாம் மறந்த போகும் சாபம் கொடுத்துட்டாரு.
ஆமா. தகுந்த யுத்த களத்தில, ஆமா, மந்திர மந்திரம் மருந்து போட்டு சாபம் கொடுத்து விட்ட.
சாபம் கொடுத்துட்டாரு.
சார் அது இருக்கட்டுங்க.
இதுவும் போச்சு. இந்த கற்பக தேர் இருக்குது பத்தியா?
கற்பக தேரட்டு முட்டுங்க.
இந்த தேர் வச்சான நம்ம கொள்ளலாம். இத தேர் தான் ஓட்டி நான் கர்ணன், தேர் தான் ஓட்டி நான் கர்ணன்.
ஐயா, கற்பக தேரோட சக்கரமாகப்பட்டது பூமியிலே சுழண்டு கொண்டு போகுது. இது என்ன காரணம்? மண்ணுல போய் மாட்டிக்கிச்சு.
இதுக்கு ஒரு சாபம்.
யார் கொடுத்த சாபா?
இது யாரு கொடுத்தாரு தெரியுமா? காரா பசு ஒன்று.
ஆமா.
சின்ன வயசுல எங்க அப்பா தேர்ப்பாக எனக்கு கற்ப தேர் செஞ்சு கொடுத்து அப்பதான் நான் பயின்றேன்.
ஆமா. ஆமா.
அப்ப அது தெரியாத போது ஒரு காரா பசு மீது மோதிட்டு கன்று செத்து விட்டது.
ஆமா.
அந்த காரா பசுவானது அபயம் கேட்டு அஷ்டகோண மகாமுனிவரிடம் சென்றது.
ஆமா. ஆமா.
அன்னைக்கு அவரு சாபம் கொடுத்தாரு, தக்க சமயம் வரும்போது உன் தேராகப்பட்டது உடை சாயும் என்று சாபம்.
உடை சாயும், ஆமா.
அந்த சாபம் தான் இது.
சரி இருக்கட்டும்.
இதுவும் போச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இந்த தோலோடு தோல் கொடுத்தான் கர்ணன்.
சரி
தோலோடு தோல் கொடுத்தான் கர்ணன்.
ஓடியா அர்ஜுனா.
ஆனால் அர்ஜுனா, அதோ கர்ணராஜன் பானம் தொடு அது இருக்கிறான் பார்.
மாமா. ஆமாம் மாமா.
தனஜயனை பாரு உந்தர் கடைக்கண்ணாலே.
ஆமா
தவ சொல்லணும். தவ தனஜயனே பாரு உந்தர் கண்ணால் தாடு. சரி விடுங்க. அதக்கா அதோ நிராயுதபாணியாக இருக்கிறான்.
அதோ நிராயுதபாணியாக நமது எதிராக விளங்கக்கூடிய
இங்க பாரு, இதுதான் தக்க சமயம்.
தக்க சமயம்.
அவன் கையில ஆயுதம் இருந்தா அவன் மயிரை ஒண்ணுமே புடுங்க முடியாது.
ஆயுதம் இல்லை, ஒண்ணுமே முடியாது.
இப்ப கரெக்டா
நிராதமா
பார்த்து அவனை கொல்றான், பானத்தை போடுறான்.
நிராயுதபாணியாகிறான். இதான் தக்க சமயம். பானு விடு.
மாயவன் சொன்படியே அர்ஜுனன்.
ஏய் யோ மாமா, உனக்கெல்லாம் அறிவிக்குதாயா?
மா யோ மாமா,
நிராயுதபாணியாக்கிறான், நான் எப்படி விடுறதுன்னு சொல்லணும்.
உனக்கு அறிவிக்குதாயா?
இரு, உனக்கு அறிவுக்குதா இல்லையா? அவன் தான் நிராத பணியாங்கிறான், நான் எப்படி பணத்தை கொடுத்தேன்?
ஆமா ஆமா. போர் தர்மப்படி.
டே ஹரிச்சந்திரா, அறிவுக்குதான் இல்லையான்னு சொல்றிய?
ஆமா இரு கேட்கலாம்.
உனது மகன் அபிமன்யு இருக்கிறானே,
போர் தர்மப்படி ஒரு சத்திரியா நிராயுத பணியாக்குறானா அவன் மேல பானம் போடக்கூடாது.
ஒரு தர்மப்படி ஒரு சத்திரியன் நிராத பணியாக்கிறானா, பானம் போடக்கூடாது தெரியுது.
ஒரு வசனம் அது போடக்கூடாது. அதெல்லாம் நான் போட மாட்டேன், நான் போட மாட்டேன். இப்ப சொல்லு.
அடே அர்ஜுனா, உனக்கு அறிவு இல்லை, புத்தி இல்லை. 13ஆம் நாள் உன்னுடைய மகனாக விளங்கக்கூடிய உனக்கும் சுபத்திரிக்கும் பிறந்த அபிமன்யு இருந்தானே, அவன் நிராதபாணியா இருக்கும்போது இந்த கர்ணனும் அந்த துரியோதனனும் எல்லாம் உன்னுடைய மகனை கை வேறு கால் வேறு துண்டு துண்டாக ஆகினாங்களா?
ம் ஆ ஆ ம்
அப்பெல்லாம் அது தெரியுதா? இப்பதான் நிராதபாணியாக தெரியுதா? போடுற பானத்தை.
அதே மாயவன் சொற்படியே அர்ஜுனன்.
அட வாயவன் சொற்படியே அந்த மாமன் ஏவினாலே. மாமா
தெரிவிப்பாய் அர்ஜுனா.
அதோ அர்ஜுனை நீ சொல்படியே வில்ல ஏவி விட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆ இல்லை ஏவி விட்டால் அவனுடைய உயிரானது பிரியவில்லை,
ஆமா பிரியவில்லை மாமா, அது
இப்போ ஒரு வேஷம் குந்தாதேவி வேஷம்
எல்லாம் மாலையாகிவிட்டது.
இன்னும் தெரியவில்லை.
வந்தாரு.
ஆனால்
இன்னும் தெரியவில்லை.
குந்தாதேவி வேஷம் வரும் இப்போ.
மைத்துனா, அதற்கு என்னவென்றால் அவனுடைய செய்த தான தர்மம் அனைத்தையும்
இன்னொரு வேஷம் இருக்கு.
ஆமா இப்ப தானே.
அவன் உயிரை காக்கிறது. அதனால் நீ போய் அவங்ககிட்ட தானமா வாங்கிட்டு வந்துடு, நான் போய் வரேன்.
மாமா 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 வா, எங்க மாமா போற?
ஏண்டா
அதுக்கு நீயே போயிட்டு வாங்கிட்டு வந்துரு மாமா.
இங்கேயும் நான் தானா?
நீ தான் மாமா, அப்பாவும் நீ தான், அம்மாவும் நீ தான், இதை விட்டு வக்கால போய் நீ தான், நீயே போ மாமா.
இப்போ அந்த அக்கா ஆடும், இது அந்த அண்ணா ஆடும், அக்கா கண்ணு வந்து எனக்கு அப்படி சூறாடும். அது அந்த அண்ணன், அந்த அண்ணன் இப்போ குந்தாதேவி
ஓ ஓமெல்லாம் வேணாம், அப்படியே வாங்க. அந்த மயிர் பட்டு என்ன, அந்த மயிர் பட்டு என்ன ஒண்ணு அப்படியே ஒரு துண்டு ஒண்ணு போடு அவர் மேல. அவ்வளவுதான் போச்சு போ.
இல்ல.
ஐயா, இந்த இடத்துல யார் இது? கர்ண மகாராஜா இருக்கிறீங்களா? ஐயா
ஐயா, என்னை தானா சூர கர்ணன் என்று இந்த வையம் பூமியை தான் அறியும்.
ஐயா
நானும் காலில் பணிந்தேன் தாங்கள் தாங்கள் யாரையா? உங்கள் காலில் பணிந்தேன் தாங்கள். ஐயா வேதியரே, என்னையும் தானாசூர கர்ணன் என்று நானே அங்குதேசாதை ஆண்டு வரக்கூடிய கர்ணன்.
தெரிவிப்பா ஐயா. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயா, நீங்கள் தேடி வந்தவன் நானே. உங்களுக்கு என்ன ஐயா வேண்டும்?
ஆனால் நானும் அங்கு தேசம் சென்றேன்.
ஆ ஆ ஆ
அந்த இடத்தில் கர்ண மகாராஜன் ஆனவர் குருசேத்திரம் சென்று விட்டார் என்று தெரிவித்தார்கள்.
ஆ ஆ
அந்த இடத்தில் குருசேத்திரம் வந்து நீ இருப்பதைக் கண்டால் எனக்கு ஒன்றும் கேட்க முடியவில்லை.
ம் ஆ
உயிரானது ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறது, வருவதும் போவதுமாக இருக்கிறது. நான் ஒரு அந்தணராக இருக்கிறேன்.
ம் மனைவி.
எனக்கு இரண்டு மனைவி, இரண்டு மனைவி.
ஆமா. ஆ
நான் ஒரு அந்தணர் ஏழை. எனக்கு 4 பிள்ளைங்க, பசங்க 4, 2 பொண்டாட்டி.
ஆமா, 5 பெண் பிள்ளை. ஆமா.
நான் வறுமையில் வாடுகின்றேன்.
ஆஹா.
ஆஹா.
ஏதாவது உதவி செய்ய என்று உன்னை நாடி வந்தேன் கர்ணராஜனே, தெரிவிப்பாய்.
ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும் என்னிடம் கேளுங்கள் ஐயா.
ஆனால் அர்ஜுனா, கர்ணா, நீ சேர்ந்து இருக்கக்கூடிய கோடி பொன் கொடுத்தாலும் கொற்று நானே,
பொருள் இல்லாத கொட்டவழி என் மொழியை கேளும் இப்போ. வாடிய வாடிய மாநிலக்கு
எப்படி ஐயா வேதியரே?
கோடி பொன் கொடுத்தாலும் பொருள் இல்லாது கொட்டவனை என் சொல்வை கேளுமப்பா. அந்த வாடி வரும் மாநிலக்கு எவருக்கு வண்ணமுடைய நீ கொடுத்த தர்மம் கேட்டார்.
தர்மம் கேட்டா
அந்த நாடியே உன்னை வந்து விட்டேன் கர்ணபூமா, நல்ல மொழி கேட்டால் பொருள் தந்தால் காசி. அந்த காடு இந்த மனைவியோடு வீடு சென்று நான்
பார்த்தா
ஆனால் கர்ண மகாராஜனே,
போதும்.
நீயோ இன்று முதல் ஆதி முதல் அந்த நாள் வரை இன்று முதல் நீ செய்து இருக்கக்கூடிய தான தர்மம் அனைத்தையும் எனக்கு தான வார்த்தை கொடுத்தால் நான் சென்று வருகிறேன். உன் சின்ன வரம் தானே, இதுதான் கேட்குறேன், ஒன்றும் பெருசாக கேட்கல.
ஐயா, நீங்கள் அன்று முதல் இன்று வரை நான் செய்த தான தர்மத்தை கேட்கின்றீர்கள் என்றால் நீங்கள் சாதாரண மனிதராக இருக்கப்படாது.
ஆமாம் ஆமாம் கர்ணராஜனே.
ஒன்று மாமனிதனாக இருக்கப்படும், இன்னொன்று கடவுளாக இருக்க வேண்டும்.
ஆஹா ஆமா
ஐயா
ஆனால்
ஐயா, உங்களுக்கு தார வார்த்தை கொடுக்க வேண்டும் என்றார்.
ஆமா.
ஐயா, எள்ளும் இல்லை ஜலமும் இல்லை. ஐயா, வேதியரை என்ன, வேதியரை என்ன செய்வே,
எல்லாருக்கும்
எல்லுமில்லை ஜலமுமில்லை வேதியரை என்ன செய்வே, வேதியரை என்ன செய்வே.
வேதியரை என்ன செய்வே? ஆனால் ஐயா வேதியரே, அன்று நாள் முதல் இன்று நாள் செய்த தான தர்மத்தை தாரவார்த்தை கொடுக்க என்னிடம் எள்ளும் இல்லை ஜலமும் இல்லை.
தெரிவிப்பாய்.
நான் எப்படி உங்களுக்கு தாரவார்த்தை கொடுப்பது?
ஆனால் ஐயா, அந்த எல்லிருக்கு என்னிடமே, அந்த தண்ணீருக்கு உன்னிடமே, எல்லிருக்கு என்னிடமே, ஜலம் இருக்க உன்னிடமே, ஜலம் இருக்கு உன்னிடமே. ஆனால் ஐயா கர்ண மகாராஜா, எள்ளு என்னடித்து இருக்கிறது, பச்சரிசி இருக்கிறது, தர்பம் இருக்குது, நாங்கள் வச்சுக்கிற பழக்கம்.
ஐயா எள்ளு
ஆமா
தண்ணீர் மட்டும் உன்னுடைய இடத்தில் இருக்கிறது.
ஐயா, தண்ணீர் இருக்கின்றது. இங்கே ஒரு ரத்த ரணகலமாக தானே இருக்கிறது.
ஆமா,
தண்ணி எங்க ஐயா இருக்கிறது?
இந்த குருசேத்திரத்தில் ரணகலமாக இருக்குது என்று தெரிவிக்கிறாய்.
ஆமா.
ஆனால் கர்ண மகாராஜனே, தானத்திலே எத்தனை தானம்?
ஐயா, 32 தானோ.
ஆள்காட்டு
இது தானத்தில் எத்தனை தானம்?
32 தானம்.
32 தானத்தில் எத்தனை தானம் செய்தாய்?
31 தானம் செஞ்சுக்கிறேன்.
நீ அன்னதானம் செய்யவில்லை.
செய்யல.
அதற்கு அதோ அந்த வீட்டில் ஆள் காட்டி காட்டி இந்த விரலை அதோ அந்த வீட்டில் அன்னம் அளிக்கிறார் என்று தெரிவிக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
இந்த விரலையில் ஆள்காட்டி விரலை காட்டினால் அதை உள்ள ஒரு அம்பு இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த அம்பை பிடுங்கினால் ரத்தம் என்று சொல்லக்கூடிய உதரம் வரும்.
ம்
அந்த உதரமானது உன் கை என் கை பட்டவுடன் சின்னீராக இருந்தது தண்ணீராக மாறிவிடும்.
ம் ம் ஆ
அதனால் உன்னிடம் தண்ணீர் இருக்கிறது, என்னிடம் எள்ளு இருக்கிறது, எனக்கு தானம் வார்த்து கொடுங்கள்.
ஆ அப்படி ஆகட்டும்.
வாங்கப்பா.
எள்ளு தண்ணி தர்ப.
போ வர சொல்லாத.
கீழே தானே.
பெரியப்பா வர சொல்லுமா.